கரூரிலே 8 மணி நேரம் தாமதமாக வந்த காரணத்தினால் திரண்டிருந்த மக்கள் 8 மணி நேரம் குடிக்க தண்ணீர் இல்லாமல் மயக்கமுற்று கீழே விழுந்து மடிந்தவர்கள், பச்சை குழந்தைகள் நெறிபட்டு மடிந்தவர்கள் என்று 41 பேர் உயிர் பலியாகக்கூடிய ஒரு துயரம் நிகழ்ந்தது. என்று விமான நிலையத்திலே பத்திரிகையாளர்களை சந்தித்த போது அதைத்தான் சொன்னேன். அவருக்கு அனுபவம் இல்லை, ஒரு நிகழ்ச்சிகளை நடத்திய அனுபவம், அவர்தான் காரணம். அவர் கொஞ்சம் அதை அதிர்ச்சி அடைந்தவராக சென்னை திரும்பி போய்விட்டார். திருச்சியிலேயே தங்கியிருந்து ஒரு நாள் கழித்தோ ஒரு நாள் கழித்தோ அந்த வீடுகளுக்கெல்லாம் அவரே சென்று நேரடியாக அவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து 20 லட்சம் ரூபாய் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் நிதி வழங்கி இருக்கிறார். அதை அவரே கொடுத்திருக்கலாம். அதை நான் குற்றமாக சொல்லவில்லை, அனுபவம் இல்லை. ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்தும் போது அந்த கூட்டம் நெரிசலிலே சிக்கிவிடக்கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டியவர்கள் இயக்கத்தை நடத்துகின்றவர்கள். ஒரு கட்டுக்கோப்பான இயக்கமாக இது அமையவில்லை அவருக்கு. ஆகவே அந்த வேலையை அவர்கள் செய்யவில்லை. இத்தனை மணி நேரம் காத்திருக்கார்களே, குடிக்க இத்தனை பேருக்கு தண்ணீர் கொடுக்க வேண்டுமே என்று யோசித்திருக்க வேண்டும். நான் 71 புரட்சித் தலைவர் திமுகவில் இருந்தபோது மக்கள் திலகம் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகும்போது பின்னாலேயே அவர் கார்ல போயிருக்கிறேன். பெரிய கூட்டம், ரெண்டு பக்கமும் அப்படியே ரோடெல்லாம் படுத்து கிடப்பாங்க, பெண்களும் ஆண்களும் விடிய விடிய. அவர் அந்த கூட்டத்துக்கு வரும்போது அந்த வேன் மேலே ஏறி நின்றுட்டு அந்த செக்க சிவந்த மேனி ரோஜா இதழை போல ஒளி வீசுகின்ற அவருடைய முகத்திலே வெளிச்சம் படும். இரண்டு பக்கமும் கைகாட்டி கொண்டு கும்பிட்டு கொண்டே வருவார். எங்கேயும் ஒரு கீழே விழுந்தாங்க செத்தாங்க அப்படிங்கிற பேச்சே செய்திக்கு இடமில்லாமல் அவருக்கு இருந்த அனுபவம், நீண்ட காலமாக மன்றங்களை நடத்தி லட்சக்கணக்கான மக்களை சந்தித்த அந்த அனுபவத்தினாலே இப்படி நடந்து கொண்டார். ஆனால் அப்படிப்பட்ட அனுபவம் சகோதரர் விஜய்க்கு இல்லாததால் இன்றைக்கு இவ்வளவு பெரிய துக்க நேரத்தில் அவர் இப்படி நடந்திருக்கலாமேன்னு மற்றவர்கள் சொல்லுகிற நிலைமைக்கு ஆளாகி இருக்கிறார்.